வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அனுமதியற்ற நிர்மாணிப்புகளுக்கு இனி இடமில்லை, ஜனாதிபதி வலியுறுத்தல். சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி பதினொன்றாக அதிகரிப்பு. சிவனொளி பாதமலை யாத்திரைக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட அறிவிப்பு. அமெரிக்கா வெளியிட்டுள்ள புதிய தேசிய பாதுகாப்பு கொள்கையில் இந்தியாவை முக்கிய நட்பு நாடாக அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். அனர்த்தத்திற்கு பிறகு மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க சாதாரண அரசு பொறிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட ஒருங்கிணைந்த செயற்பாட்டு பொறிமுறை அவசியம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்ற கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மாவட்டத்தின் நெடுஞ்சாலை கட்டமைப்பு, மின்சாரம், நீர் மற்றும் எரிபொருள் விநியோகம், நீர்ப்பாசனம் மற்றும் தொடர்பாடல் கட்டமைப்புகளை சீர் செய்வது உள்ளிட்ட அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக செயல்படுத்தப்படும் அவசர திட்டங்களின் முன்னேற்றத்தை இதன்போது ஜனாதிபதி தனித்தனியாக மீளாய்வு செய்துள்ளார். வீதி கட்டமைப்பு நிரந்தரமாக அமைக்கப்படும் வரை அடுத்த இருபத்தைந்து நாட்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி வீதி புனரமைப்பு பணிகளை விரைவாக முடிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மாவட்டத்தில் நீர் விநியோகத்தை மூன்று நாட்களுக்குள் முழுமையாக வழமைக்கு கொண்டு வருமாறு பணிப்புரை விடுத்த ஜனாதிபதி அதுவரை மக்களின் நீர் தேவைகளை பவுசர்கள் மூலம் பூர்த்தி செய்யுமாறும் இந்த நடவடிக்கைகளில் வழக்கமான செயல்முறைகளுக்கு அப்பால் சென்று அவசர நிலையாக கருதி முப்படையினரிடமிருந்து தொழில்நுட்ப உதவிகளை பெறுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் வீடுகளில் உள்ள கிணறுகளை சுத்தம் செய்யும் பணிகளை பிரதேச செயலகங்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ள அறிவுறுத்திய ஜனாதிபதி பாரிய சீரமைப்பு பணிகளை இரண்டாம் கட்டத்தில் மேற்கொள்ளும் அதேவேளை டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் தற்காலிக பழுதுபார்ப்பு மூலம் மாவட்டத்தில் மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். பயிர்ச்செய்கைக்கு ஏற்ற நிலங்களை அடையாளம் கண்டு அவற்றை பயிரிடுவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி பயிர் செய்கைக்கு ஏற்ற நிலங்களை விரைவாக கண்டறிந்து அவற்றுக்கு தேவையான நீர்ப்பாசன வசதிகளை வழங்குவதன் முக்கியத்துவத்தையும் நீர்ப்பாசன திணைக்களம், மாகாண நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் கமநல சேவைகள் திணைக்களம் ஆகியவை இணைந்து செயற்பட வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். மேலும் பயிர்ச்செய்கையில் ஈடுபட முடியுமான விவசாயிகளின் எண்ணிக்கை மற்றும் பயிரிடக்கூடிய விவசாய நிலங்களின் அளவை உடனடியாக கண்டறிந்து அவர்களுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீட்டை உடனடியாக வழங்குமாறும் அறிவுறுத்திய ஜனாதிபதி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டத்தில் மரக்கறி பயிர்ச்செய்கை குறித்து இரண்டு வாரங்களுக்குள் அறிக்கை பெற்று அவர்களுக்கு வழங்கப்படும் ஒரு ஹெக்டேருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீட்டை வழங்கவும் மரக்கறி பயிர்ச்செய்கைக்கு வழங்கப்படும் அதே இழப்பீட்டுத் தொகையை வாழை பயிர்ச்செய்கைக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு வழங்கக்கூடிய வகையில் தேவையான திருத்தங்களை செய்யுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். கால்நடைத்துறைக்கு அனர்த்தத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டதோடு பண்ணைகளின் அளவு மற்றும் விலங்குகளின் எண்ணிக்கை குறித்து புதுப்பித்த தரவுகளை பேண வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி இதன்போது அதிகாரிகளுக்கு சுட்டிக்காட்டியுள்ளார்.
சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று பதினொன்றாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களால் இருநூற்றி பதிமூன்று பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஐந்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்பத்தி மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நூற்று இருபத்தி ஆறு பேர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நான்காயிரத்து முன்னூற்றி ஒன்பது வீடுகள் முழுமையாகவும் அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சீரற்ற காலநிலையால் ரத்தினபுரி மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தம் காரணமாக குறித்த மாவட்டத்தில் ஐநூற்று எழுபத்தைந்து கிராம சேவகர் பிரிவின் நானூற்று எண்பத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவுகளில் பதினெட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தோராயிரத்து அறுநூற்று பதிமூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரத்தினபுரி மாவட்ட செயலாளர் கே ஜி எஸ் நிஷாந்த் தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டத்தில் ஏற்பட்ட அனர்த்தம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டத்தில் ஐநூற்று எழுபத்தைந்து பிரதேச செயலக பிரிவுகள் உள்ளன. அவற்றில் நானூற்று எண்பத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவுகளில் அனர்த்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பின்னர் இம்மாவட்டத்தில் இவ்வாறான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தில் ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் மற்றும் ஆறு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாகவும் பதிவாகியுள்ளது. மேற்படி பாதிப்படைந்த வீடுகளை மதிப்பீடு செய்யும் பணிகள் தற்போது பிரதேச செயலகத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு உதவிகளை வழங்குமாறு பாதிக்கப்பட்ட மக்களிடம் கேட்டுக்கொள்வதாக அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேற்படி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரதேச செயலகத்தினால் உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதோடு வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கத்தினால் ஒரு குடும்பத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றதெனவும் இதற்காக இம்மாவட்டத்திற்கு நானூற்று எண்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் நிதி அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிதிகள் இம்மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதோடு பிரதேச செயலக பிரிவுகளினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த நிதி வழங்குவதற்கான வேலைத்திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேற்படி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் பிரதேச செயலகத்தினூடாக இந்த நிதியை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இது சம்பந்தமாக நடவடிக்கைகளை கிராம சேவகர் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். அத்தோடு இம்மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக வீதிகள் மற்றும் கிணறுகள் என்பனவும் சேதமாகியுள்ளதால் இவற்றை சுத்தம் செய்வதாக உள்ளூராட்சி நிறுவனங்கள் மற்றும் சர்வோதய நிறுவனங்கள் உட்பட அரசு சார்பற்ற நிறுவனங்கள் உதவி புரிந்து வருகின்றனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரத்தனபுரி மாவட்டத்தில் ஏற்பட்ட மின்சாரம் மற்றும் குடிநீர் சேதங்கள் என்பன தற்போது சரி செய்யப்பட்டு வருவதாகவும் மாவட்ட செயலாளர் கே ஜி எஸ் நிஷாந்த் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிவனொளி பாதமலை யாத்திரைக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு தொடர்பில் போலீஸ் தலைமையகம் அறிக்கையொன்றை வெளியிட்டு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. சிவனொளி பாதமலையை அடைவதற்கான ஹட்டன் நுழைவு வீதியிலுள்ள மககிரிதம்ப பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவு நிலைமை தொடர்பில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் விசேட நிபுணர்கள் குழு ஒன்று அந்த இடத்திற்கு சென்று தற்போது நிலவும் பூமி உறுதியற்ற தன்மை தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அதற்கமைய அந்த பயண பாதையை சீரமைப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும் வரை தற்போதுள்ள சூழ்நிலையில் ஹட்டன் நுழைவாயில் ஊடாக குறித்த உறுதியற்ற வலயத்தினூடாக சிவனொளி பாதமலைக்கு செல்வதை மட்டுப்படுத்த வேண்டும் என போலீசார் அறிவித்தல் விடுத்துள்ளனர். குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளவாறு ஹட்டன் நுழைவு வீதி ஊடாக சிவனொளி பாதமலைக்கு செல்வது ஆபத்தான நிலைமையாக காணப்படுவதால் வழிபாட்டிற்காக மலையேறும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக அந்த பயணப்பாதையில் மட்டுப்படுத்தல்களை மேற்கொள்ள நடவடிக்கை திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவனொளி பாதமலை யாத்திரையை மேற்கொள்ள எதிர்பார்க்கும் நபர்கள் தமது பிரதேசங்களிலிருந்து போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளும் போது நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் பயணப்பாதைகள் குறித்து மிகுந்த அவதானத்தோடும் கவனத்தோடும் செயற்படுமாறு மேலும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிவனொளி பாதமலை யாத்திரை பருவம் கடந்த நான்காம் திகதி இடம்பெற்ற உடுவ பௌர்ணமி தினத்தில் ஆரம்பமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்ட டித்வா புயல் அனர்த்தத்தில் சிக்குண்டு நிர்கதியாகியுள்ள மக்களுக்கான நிவாரண உதவியாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வர்த்தக சங்கங்களின் அனுசரணையோடு இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் ஊடாக முதற்கட்டமாக அத்தியாவசிய உலருணவுப் பொருட்கள் இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த உலருணவுப் பொருட்களை கல்முனை மாநகர சபையின் கலாசார மண்டபத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் உத்தியோகபூர்வமாக அம்பாறை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சுஜித் வெதமுல்லவிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போது குறித்த நிகழ்வில் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரியந்த பண்டார கஸ்தூரியாராச்சி, கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் கே எஃப் நொசார் உள்ளிட்ட உயர் போலீஸ் அதிகாரிகளும் கல்முனை பெரிய நீலாவணை சவளக்கடை சாய்ந்தமருது சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். மேற்குறித்த திட்டத்தில் உள்வாங்கப்பட்ட உலருணவு பெறுமதி ஐயாயிரம் ரூபாய்க்கும் மேல் பெறுமதியுடையது என்பதோடு நானூறுக்கும் மேற்பட்ட இவ் உலருணவு பொதிகளின் மொத்த பெறுமதி சுமார் இருபது லட்சத்துக்கும் அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கமைய குறித்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் இவ் உலருணவுப் பொருட்களை தற்போது திருகோணமலை கந்தளாய் போலீஸ் அத்தியட்சகர் பிரிவில் தற்போதைய அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட சிங்கள தமிழ் முஸ்லிம் என பேதமின்றி வழங்கி வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பின்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கை இன்று இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அப்பகுதிகளில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலினால் ஏற்படும் விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அத்தோடு நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான முப்பத்தி ஆறு பிரதான நீர்த்தேக்கங்கள் உட்பட எழுபத்தொரு நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்வதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களத்திற்கு சொந்தமான நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர் கொள்ளளவில் சுமார் எண்பது சதவீதம் தற்போது நிரம்பியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் H P S T Herath தெரிவித்துள்ளார். அதே நேரம் மல்வத்து ஓயாவை அண்மித்த பகுதிகளில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் மாத்தறை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் இடம்பெற்ற கூட்டத்திற்குள் அதிவேகமாக கார் புகுந்ததில் பத்து பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த போலீசார் மற்றும் மீட்பு படையினர் குறித்த இடத்திற்கு சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் தற்போது தெரியவில்லை என்றாலும் இதுகுறித்து விசாரணை இடம்பெற்று வருகின்றது. இதேவேளை காரை இயக்கிய சாரதி குறித்து எந்த விவரமும் வெளியாகவில்லை. காரில் எதுவும் தொழில்நுட்ப பிரச்சினை ஏற்பட்டதா அல்லது இந்த விபத்து திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டதா என்பது குறித்தும் அந்நாட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்கா வெளியிட்டுள்ள புதிய தேசிய பாதுகாப்பு கொள்கையில் இந்தியாவை முக்கிய நட்பு நாடாக அறிவித்துள்ளது. மேலும் வர்த்தகம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல துறைகளில் இந்தியாவுடன் இணைந்து செயற்படுவோம் எனவும் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய தேசிய பாதுகாப்பு கொள்கையை அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு அறிவித்துள்ளது. இதில் இந்தியாவை முக்கிய நட்பு நாடாக அறிவித்துள்ளது. உலக பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு நிலைத்தன்மை, தொழில்நுட்ப முன்னேற்றம் ஆகியவற்றில் இந்தியா முக்கிய சக்தியாக உள்ளது. ஆகவே இந்தியாவுடன் நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது அமெரிக்காவின் பாதுகாப்பு குறிக்கோளில் முக்கிய அங்கமாக உள்ளது என வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் வளர்ச்சியையும் தொழில்நுட்ப திறன்களையும் மிகச்சிறந்த சக்தியாக அமெரிக்கா மதிப்பிடுகின்றது. இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவின் விரிவாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியா அமெரிக்கா இணைந்து செயற்படுவது அந்த பகுதியின் பாதுகாப்பு அமைப்பில் முக்கிய தூணாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் ராணுவ பயிற்சிகள், கடல் பாதுகாப்பு, கண்காணிப்பு, புதிய தொழில்நுட்ப ஆய்வகம் மற்றும் பாதுகாப்பு முதலீடுகள் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயற்பட உள்ளன. மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம், தொழில்நுட்ப பரிமாற்றம், பாதுகாப்பு கருவிகள் மேம்பாடும் அதிகரிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.